அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
1 சாமுவேல் 27:1 கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம்.
பின்பு தாவீது, நான் எந்த நாளிலாயிலும் ஒரு நாள் சவுலின் கையினால் மடிந்து போவேன். இனி சவுல் இஸ்ரவேலின் எல்லைகளில் எங்கேயாவது என்னை கண்டுபிடிக்கலாம் என்கிற நம்பிக்கை அற்று போகும்படிக்கும், நான் அவன் கைக்கு நீங்களாய் இருக்கும்படிக்கும், நான் பெலிஸ்தரின் தேசத்திற்கு போய் தப்பித்துக் கொள்வதை பார்க்கிலும் நலமான காரியம் வேறில்லை என்று தன் இருதயத்தில் யோசித்தான்.
தன் இருதயத்திலே யோசித்தார் தாவீது. தன்னை பார்த்து தனக்குள்ளே தன் இருதயத்திலே தாவீது பேசிக்கொண்டாராம். என்ன பேசினாராம்? என்றைக்காவது ஒரு நாள் நான் சவுலின் கையினால் மாண்டு போவேன், ஆகவே சவுல் என்னை கண்டுபிடிக்கப்படாதபடிக்கு நான் பெலிஸ்தி தேசத்துக்கு போய் தப்பித்துக் கொள்வேன் என்று தனக்குள்ளே பேசினார். ஆண்டவரை பார்த்து பேச வேண்டிய தாவீது இப்பொழுது தன்னை பார்த்து பேசுகிறார். ஏன்னா அவருக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஆண்டவர் பாதுகாப்பாரா, நம்மை கைவிட்டு விடுவாரா என்று ஆண்டவரின் பாதுகாப்பின் மேல் ஒரு சந்தேகம் வந்து விட்டு பாருங்க. இந்த தாவீது பெலிஸ்திய தேசத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, யூதா தேசத்திலேயே இருந்திருக்கலாம். ஏன்னு கேட்டா, நீங்கள் 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரத்தில் 5வது வசனத்தை தீர்க்கதரிசியே சொல்லுகிறார், நீ யூதாவுக்கு வா. அப்படின்னா ஆண்டவர் உனக்கு யூதா தேசத்தில் பாதுகாப்பு இருக்கிறது, பயப்படாதே என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆனாலும் தாவீதுக்கு ஆண்டவர் பேரிலே ஒரு சந்தேகம் வந்ததுனால இப்போ தனக்குத்தானே பேசுகிறார். காரணம், இதுவரை ஆண்டவரோடு கூட இருந்த தாவீது இப்போது ஆண்டவரோடு இல்லை, அதுதான் பிரச்சனை. ஆகவே தான் தேவ சித்தத்தை விட்டு வெளியேறிவிட்டார், தேவன் வைத்த ஸ்தானத்தை விட்டு வெளியேறிவிட்டார். இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இத்தனை விசுவாச வீரனுக்கு இப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் வந்து கர்த்தர் வைத்த ஸ்தானத்தை விட்டு விலக என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் கோலியாத்துக்கு முன்பாக மிகப்பெரிய வெற்றி கொடுத்தார். வெற்றி பெற்ற பக்தன் தாவீது வெற்றி கொடுத்த ஆண்டவரை அல்ல, அவன் வெற்றியை பார்த்து விட்டார். வெற்றியின் மேல் கவனத்தை செலுத்தி விட்டார். அதன் விளைவுதான் இப்படி தேவனை விட்டு விலகுகிற ஒரு சந்தர்ப்பம் வந்து விட்டது பாரு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வாழ்க்கையில் ஏன் சரிவு உண்டாகிறது?
விசுவாசத்தில் ஏன் பலகீனப்படுகிறோம்? எதனால் சில நேரத்தில் தோல்வி வருதுன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் கொடுத்த வெற்றியை கொண்டாடுகிறோம், கொடுத்தவரை மறந்து விடுகிறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கலாம், அந்த ஆசீர்வாதத்தின் மேலே நோக்கம் போகக்கூடாது. உங்களுக்கு கர்த்தர் வைத்த அந்த ஸ்தானத்தை விட்டு விலகாமல் இருக்க கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். உங்களை எந்த சக்தியும் ஒரு நாள் வீழ்த்தவே முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.